மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர் ஏக்கர் ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட விவசாயிகள் நெற்பயிர்களுடன் மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவிடம் மனு அளித்தனர். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் மாதாந்திர குறைதீர்ப்பு கூட்டம் ஆட்சியர் சங்கீதா தலைமையில் நடைபெற்றது. அரசு துறை அதிகாரிகள் மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கூட்டத்தில் பங்கேற்றனர். அப்போது கனமழை காரணமாக ஐந்தாயிரம் ஏக்கர் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டு உள்ளதாகவும் விவசாயிகள் கவலை தெரிவித்தனர். ஏக்கர் ஒன்றுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் வரை செலவு செய்யப்பட்டுள்ளதால் ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தமிழக அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட விவசாயிகள் நெற்பயிர்களுடன் மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவிடம் மனு அளித்தனர்.